மாடு கன்றும் போட்டுருச்சு, மாசியும் போட்டுருச்சு. மாசியை கொண்டு போய் பாலா மரத்தில் கட்டிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், பாலா மரத்தில் கட்டிட்டு வரப்பயே பனை வெல்லமும் எள்ளு புண்ணாக்கும் வாங்கிட்டு வந்துடணும். உங்களால் ஒரு ரெண்டு கிலோ அப்படி வாங்கிக்கோங்க ஒரு ரெண்டு நாளைக்கு. அதுக்கப்புறம் திரும்பவும் நிறையா வாங்கிக்கோங்க. இது வந்து பெரிய கொட்டாங்குச்சியில் ஊற்றிருப்பாங்களாட்ருக்கு. பனை வெல்லம் வந்து நல்லா பெரிய பெரிய அச்சாக இருந்தது. மாட்டையும் கன்றையும் அங்கே விட்டுட்டு இங்கே வந்து நம்ம சுடுதண்ணி வச்சு இந்த பனை வெல்லம் அரை கிலோ பனை வெல்லம் அரை அரை கிலோ எள்ளு புண்ணாக்கு போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் மாட்டுக்கு வந்து ஆற வச்சு ஊற்றணும். நான் அடுப்பு பற்ற வச்சுட்டேன். எள்ளையும் எள்ளு புண்ணாக்கையும் பனை வெல்லத்தையும் போட்டு நல்லா கொதித்து கரைஞ்சதுக்கப்புறம் மாட்டுக்கு வைக்கலாம். ஏன்னா மனுஷங்க மாதிரியே குழந்த பெற்றதுக்கப்புறம் மாட்டுக்கும் பச்சை உடம்பு தான். அதனால் சுடு தண்ணி தான் வைக்கணும், பச்சை தண்ணி வைக்கக்கூடாது. அதுக்குன்னு ரொம்ப சூடாக வச்சிடாதீங்க, வயிறெல்லாம் புண்ணாக இருக்கும். மீடியம் ஹீட்டில் வைக்கணும். இதுக்கு பண்ணிகிட்ருக்கப்பவே பக்கத்தில் வந்து ட்ரம்மில் நான் சுடு தண்ணியும் வச்சு அதை கை தாங்குற சூடில் தண்ணியும் கலந்து வச்சாச்சு. எள்ளு எள்ளு புண்ணாக்கும் கருப்பட்டியும் போட்ட தண்ணியும் கை வெதும்பெல்லாம் வச்சுட்டேன். கன்றுக்குட்டியை போட்டு மாட்டை வந்து சுடுதண்ணியில் தான் குளிப்பாட்டணும், சுடுதண்ணியில் தான் குளிப்பாட்டணும். அதுவும் இந்த பொன்னடம்பத்துலலாம் நல்லா ஊற்றணும். ரொம்ப சூடாக இருந்தால் எரியும். நல்லா தேய்ச்சி குளிப்பாட்டுங்க. மடிக்கெல்லாம் நல்லா அடிக்கணும். கீழே போட்டிருக்கனால இந்த கக்கல் கழிசல் எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் நல்லா பொன்னடத்துலையும் மடியிலையும் தடவி விட்டு நல்லா பொட்டு வைக்கணும், அழகாக மகாலட்சுமி மாதிரி. புள்ள பெற்ற வீட்டில் வேலைக்கா பஞ்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சும்மா வந்து பேச்சுக்கு இல்லை, உண்மையிலுமே கன்று போட்டுருச்சுனாலும் அதே சேம் வேலை தான். பொட்டு வைக்கிறப்ப எங்கள் பாப்பா வந்து எனக்கும் பொட்டு வைம்மா பொட்டு வைம்மா பின்னாடி நின்றுக்கிட்டே இருந்தாப்புல. ஒரு வழியாக வந்து மடி கிடியெல்லாம் நல்லா பொட்டு வச்சிடணும். அப்போ தான் கன்று திருஷ்டிப்படாது. மஞ்சளில் பொட்டு வச்சதுக்கப்புறம் சாம்பிராணி போட்டு நல்லா சாம்பிராணி புகை பிடிக்கணும். அப்போ தான் வந்து மாட்டுக்கு ரொம்பவே நல்லது. கிட்டத்தட்ட காலைல பத்து மணிக்கு கன்று போட்டது நாங்கள் வந்து ஒரு மூன்றரை மணி ஆயிடுச்சு. குளிப்பாட்டி தண்ணி விட்டு பால் கறக்கிறதுக்கு ஒரு மூன்றரை மணி ஆயிடுச்சு. கன்றுக்குட்டி நல்லாவே நடந்து ஓட ஓடியார ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பால் கறந்தாச்சு, சீம்பால். கன்றுக்குட்டிக்கு பிடிச்சி விட்டதுக்கப்புறம் பாலும் கறந்தோம். ஏன்னா மடி வந்து ரொம்பவே வெயிட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப பால் கறக்க வேணாம். ஏன்னா கன்றுக்குட்டி வந்து பாவம் பால் குடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் ஒரு அரை லிட்டர் இருக்க மாதிரி கறந்துட்டு பாதி பாலை வந்து வாட்ரு கேனில் ஊற்றி கேணியில் ஊற்றணும். கேணியில் எப்படி ஊற்றம் ஊறுதோ அது மாதிரி பால் ஊறும் அப்படிங்கிறது ஐதீகம். மாடு குளிப்பாட்டி பொட்டு வச்சதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ அழகாக களையாக இருக்காங்கன்னு தாயும் பிள்ளையும். இந்த புண்ணாக்கு பனை வெல்லம் வந்து ஒரு வாரத்துக்கு வைக்கணும். அப்போ தான் வந்து கக்கல் கழிசல்லாம் வெளியேறும். கக்கல் கழிசல் வந்து ஒரு பதினஞ்சு நாட்கள் ஊற்று ஊற்றிக்கிட்டே இருக்கும். நாங்கள் வந்து சீம்பாலை பொறுத்த வரைக்கும் குக்கர்லேயோ ஆவியில் மூடியே வேக வைக்காமல் இது மாதிரி சீம்பால் கட்டியானதுக்கப்புறம் எருக்க இலையில படைச்சி சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவோம். சக்கரை போடாமல் காய்ச்சிட்டு சாமி கும்பிட்டு சக்கரை போட்டு சாப்பிடுவோம். இறக்க இலையில வச்சு சாமிக்கு படைக்கிறப்ப அங்கே இருக்க பிள்ளைங்களுக்கு கொடுப்போம். இப்படி தான் கன்று போட்டதுக்கப்புறம் நாங்கள் பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.